प्यारे हुज़ूर, कभी कभार इंसान को जब किसी चीज़ में कामयाबी नहीं मिलती तो उसकी वजह से एक मायूसी की कैफ़ियत तारी हो जाती है।
அன்பிற்குரிய ஹுசூர், சில நேரங்களில் ஒருவர் சில விஷயங்களில் வெற்றி பெறத் தவறும் பொழுது அவர் ஏமாற்றம் மற்றும் நிராசையில் மூழ்கிவிடுகின்றார். இத்தகைய நேரங்களில் மற்ற விஷயங்களின் பக்கம் கவனம் செலுத்துவது ஒருவருக்கு மிகவும் கடினமாகிவிடுகின்றது. மேலும் அத்தகைய ஒரு நிலை ஒருவரால் கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒன்றும் அல்ல. இத்தகைய நேரங்களில் ஒருவர் இவ்வாறு தன்னை ஆறுதல் படுத்திக் கொள்கிறார். அதாவது நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் பின்னால் இறைவனுடைய ஞானம் இருக்கிறது என்று அவர் நினைத்துக் கொள்கிறார். இருப்பினும் அத்தகைய ஒரு நிலையிலிருந்து, அதாவது நிராசை நிலையிலிருந்து வெளியே வருவது என்பது ஒரு கடினமான ஒன்றாகவே தோன்றுகின்றது. அன்பிற்குரிய ஹுசூர், இத்தகைய நிலையில் ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து தாங்கள் தயை கூர்ந்து எங்களுக்கு வழிகாட்டுங்கள் என்று இந்த கேள்வியை கேட்டார்.
हज़रत मुबारक बेगम साहब का एक शेर है कि मायूस हो गमज़दा कोई उसके सिवा नहीं, कब्ज़े में जिसके कब्ज़ा सैफ़ खुदा नहीं।
அதற்கு ஹுசூர் பதிலளித்தார்கள். ஹஸ்ரத் நவாப் முபாரக்கா பேகம் சாஹிபா ரசியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஈரடி கவிதை வரிகள் உள்ளன. அல்லாஹ்வின் வாளின் மீது பிடிமானம் இல்லாதவரை விட எவர் அதிக ஏமாற்றம் அடைந்தவராகவும் மனமுடைந்தவராகவும் இருக்க முடியும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். சரியா? எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் வாளினை உங்கள் கரங்களில் எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இருக்கின்றான் என்பதில் நிச்சய உறுதி கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது பிரார்த்தனைகளை செவியேற்கின்றான் என்பதில் நிச்சய உறுதி கொள்ளுங்கள். அல்லாஹ் எந்த சூழ்நிலைகளில் நம்மை கொண்டு செல்கின்றானோ அது நாம் கடந்து செல்லக்கூடிய ஒரு தற்காலிக சோதனையாக இருக்கலாம் அல்லது துன்பமாகவும் இருக்கலாம். மேலும் இந்த சோதனையை கடந்து சென்ற பின்னர் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான் என்று நம்புங்கள். ஒருவர் அனைத்திற்காகவும் அல்லாஹ்விடம் கண்டிப்பாக துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கின்றான் என்பதில் ஒருவருக்கு உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒருவர் ஏமாற்றத்தை உணர்வது என்பது இயற்கையான ஒன்றாகும். ஒருவர் மனோ ரீதியாக கூட அதனால் பாதிப்படையலாம். இருப்பினும் அந்த நிலையில் மிகவும் நிராசை அடைந்து விடுவது, மற்ற அனைத்தையும் விட்டுவிடுவது, மேலும் வீட்டில் அமர்ந்து கொண்டு அல்லது ஒரு அறைக்குள் பூட்டி கொண்டு டிப்ரெஷனுக்குள், மனச்சோர்வுக்குள் போய்விடுவது சரியல்ல. அந்த நேரத்தில் ஒருவர் தைரியத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஒருவர் நேர்மறையான திட சித்தத்தை கொண்டவராக இருக்க வேண்டும், அதாவது will power கொண்டவராக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் முன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒருவேளை ஒருவர் டிப்ரெஷனில் மிகவும் ஒரு ஆபத்தான நிலைக்குள் போய்விட்டால் பிறகு ஒருவர் சிகிச்சை பெறுவதற்காக மருத்துவரிடமும் செல்ல வேண்டும். ஏனென்றால் அதற்கு பிறகு அது ஒரு நோயாக மாறிவிடுகின்றது. சரியா? எனவே ஒருவர் அதனை நோயாக கருதி மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஒருவர் அந்த டிப்ரெஷன் நிலையிலிருந்து வெளியே வர முடியும். இல்லையென்றால் ஒருவர் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் முன் சிரம் பணிய வேண்டும், சஜிதா செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் முன் துவா செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நினைவு கூறுங்கள். மேலும் இத்தகைய இந்த கட்டத்திலிருந்து வெளியே வருவதற்காக கடினமான முயற்சி செய்யுங்கள்.
अल्लाह ताला ने कुरान शरीफ में फरमाया, अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल क़ुलूब, कि अल्लाह ताला का ज़िक्र करो बार बार, तुम्हारे दिलों को इत्मीनान नसीब होगा।
எல்லாம் வல்ல அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், அலா பி திக்ரில்லாஹி தத்மா இன்னல் குலூப். எல்லாம் வல்ல அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலேயே உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. திருக்குரான் 13வது அதிகாரம் 29வது வசனம். அதாவது எல்லாம் வல்ல அல்லாஹ்வினை நினைவு கூறுவதில் அடிக்கடி நேரத்தை கழியுங்கள், ஏனென்றால் இது உங்கள் உள்ளத்திற்கு சுகம் அளிக்கும். எனவே ஒருவர் இதற்காக கடின முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மேலும் திட சித்தத்தை, வில் பவரை பயன்படுத்த வேண்டும். ஒருவர் யதார்த்தத்தை எதிர்கொள்ள வேண்டும். மேலும் தைரியமாக இருக்க வேண்டும். இதற்கான மிகச்சிறந்த சிகிச்சை அல்லது மருந்து என்னவென்றால், ஒருவர் திடசித்தம் கொள்ள வேண்டும், மேலும் பிரார்த்தனை செய்ய வேண்டும், கடினமாக முயற்சி செய்ய வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். ஒருவர் ஒரு விஷயத்தில் தோல்வி அடைவது என்பது அல்லது வெற்றி பெறாமல் இருப்பது சாத்தியமான ஒன்றே. ஆனால் அவர் வேறு ஒன்றில் வெற்றி பெற்றிருக்கலாம். சில நேரங்களில் ஒருவர் நெடுங்காலமாக வெற்றி அடையாமல் கூட இருக்கலாம். மேலும் ஒருவர் ஒரு சோதனையான காலத்தை கடந்து செல்லலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், இறைவனின் வழியை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. மனநிலை சரியில்லாத ஒருவர் அடிக்கடி இவ்வாறு கூறுவாராம். ஹுசூர் ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. அந்த மனநிலை சரியில்லாதவர் கூறுவாராம், அல்லாஹ் எனக்கு உனது உலகத்தை பிடிக்கவில்லை என்று கூறுவாராம். அவர் இந்த வாக்கியத்தை கூறும்போதெல்லாம் ஹஜ்ரத் முதலாவது கலீஃபத்துல் மஸீஹ் அவர்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரை கடந்து செல்வார்களாம். ஒரு நாள் அவர் தனது தலையை தொங்க போட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தாராம். அப்பொழுது ஹுசூர், நீங்கள் இன்று எதையும் கூறவில்லையே என்று கேட்டார்களாம். அல்லாஹ் உனது உலகத்தை எனக்கு பிடிக்கவில்லை என்று கூறவில்லையே என்று கேட்டார்களாம். அதற்கு அவர் இவ்வாறு பதிலளித்தாராம், அல்லாஹ் எனக்கு பதிலளித்து விட்டான் என்று கூறினாராம். என்ன பதிலளித்தான் என்று ஹுசூர் கேட்டபோது அவர் கூறினாராம், சரி, உனக்கு இந்த உலகத்தை பிடிக்கவில்லை என்றால் எந்த உலகத்தை பிடிக்குமோ அங்கே போய் இருந்து விடு என்று அல்லாஹ் கூறிவிட்டான் என்றாராம். எனவே இந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும், இங்குதான் நாம் கடினமாக முயற்சி செய்து முன்னேற வேண்டும். எனவே ஒருவர் தனது வாழ்வை தைரியத்துடனும் வீரத்துடனும் வாழ வேண்டும், சரியா என்று ஹுசூர் பதிலளித்தார்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
मजदूब की तरह जो बैठा था और नारे लगाया करता था, अल्लाह मियाँ तेरी दुनिया पसंद नहीं आई। और खलीफा अव्वल भी वहाँ से गुजरा करते थे, देखते यही नारे लगाता था। एक दिन बड़ा खामोश बैठा था, सर नीचे किए। उन्होंने पूछा, आज नारे नहीं लगा रहे, अल्लाह ताला तेरी दुनिया पसंद नहीं आई। कहता आज अल्लाह मियाँ ने मुझे जवाब दे दिया। मैंने क्या जवाब दिया? मैंने कहा अच्छा फिर जो दुनिया पसंद है वहाँ चले जाओ। हाँ? तो दुनिया तो यही है, इसी में रहना है, इसी में गुजारा करना है, तो इसी में इसलिए हिम्मत और मर्दानगी से रहना पड़ेगा। ठीक है।
औलाद को भी अपनी इताअत सिखाएंगे, अहदे वफ़ा किया है हम उसको निभाएंगे।